Hi friends and குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel my சித்தல் வாழ்வில் பிரகாசிக்கலாம் நாமும் முழுமதியாக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்து வீடியோ. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேன் இல்லைங்களா 90 days weightloss Challenge. அதில் பாதியில் நம்மளுக்கு பிரேக் ஆகிடுச்சு. நடுவில் வெக்கேஷன் வந்ததுனால எனக்கு பிரேக் ஆகிடுச்சு. அந்த வெக்கேஷன் போன டைமில் என்னால் வந்து அப்லோட் பண்ண முடியாமல் போனது. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் அந்த வெக்கேஷனில் அந்த ஃபோன் கொஞ்சம் ஃபால்ட் ஆனதுனால என்னால் பழைய வீடியோஸ் எதையுமே வந்து அப்லோட் பண்ண முடியல. ஸோ வந்து இந்த வீடியோவை நான் வந்து இப்போ போடுறதுக்கு நீங்கள் எல்லோரும் எனக்கு எக்ஸ்கியூஸ் கொடுக்கணும். பட் நான் வந்து அன்னன்னைய வீடியோ எல்லாமே கரெக்டாக அழகாக எடுத்து லேப்டாப்பில் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். நிறைய விஷயங்கள் எனக்கு அந்த டேஸ்லலாம் எனக்கு சேஞ்சஸ் இருந்தது. நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு கன்வே பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் அந்த வீடியோலாம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஷேர் பண்ணுறேன். இந்த 90 டேஸில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 8.5 kg இங்கேயே ரெடியூஸ் பண்ணியிருந்தேன் துபாயில். அதுக்கப்புறம் நான் இந்தியா ட்ராவல் அந்த மாதிரிலாம் போயிட்டு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 kg நான் ரெடியூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ஜேர்னியோட கண்டினியூவேஷனை தான் நான் வந்து இன்னிலேருந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ண போகிறேன். டே 36 வீடியோலேருந்து நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் 2 நாள் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். டே 36 and 37 video இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.
இன்றைக்கி May 11th video. இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்பவுமே ஸ்பெஷலான வீடியோ தான். எங்கள் வீட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் வராங்க. அவங்களுக்கு இன்றைக்கி நான் லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ஏர்லியாகவே நான் எழுந்திரிச்சிட்டேன். ஷார்ப்பாக 5க்கெல்லாம் நான் வந்து கிச்சன் வந்துட்டேன். ஏன்னா நான் எல்லாமே இங்கே குக் பண்ணி வச்சுட்டு அங்கே ஒர்க் அவுட் போகிறதும் கொஞ்சம் சீக்கிரமாக போகணும். இப்போல்லாம் பயங்கரமாக வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஒர்க் அவுட் போகிறதும் நம்ம கொஞ்சம் சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். சிக்கன் கிரேவி ரைஸ் அந்த மாதிரி தான் வைக்க போகிறேன். வச்சுட்டு நான் வந்து கிளம்பலான்னு. ஆக்சுவலி அவங்க வந்து முன்னாடியே நம்ம வ்ளாகில் வந்திருக்காங்க, என் ஃப்ரெண்டு சூர்யான்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களோட இன்னொரு ஃப்ரெண்டும் வராங்க, நியூ ஃப்ரெண்டு. அவங்க வந்து நேற்று தான் நான் மீட் பண்ணேன், பார்க்கில் பார்த்தோம். ஸ்வேதான்னு பேர். அவங்க நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து பேசினாங்க. அப்புறம் அவங்க பேசும்போது ஒரு நல்ல பாண்டிங் இருந்துச்சு, ஒரு நல்ல ஒரு ரொம்ப நாள் பார்த்த ஒரு ஃபீலிங் தெரிஞ்சுது, அந்த மாதிரி ஒரு தெரிஞ்சுது. அப்புறம் நான் அது மாதிரி சொன்னேன், வாங்க அவங்க நாளைக்கு வராங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்னேன். பக்கத்து பில்டிங் தான் இருக்கேன் அப்படின்னாங்க. அது மாதிரி இங்கே வந்ததுலேருந்து அவங்களுக்கு யாரும் பெருசாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க, சூர்யா வராங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களும் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வராங்க. ஸோ அதனால் நம்ம எல்லாம் கட கட கடன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே vlog continue பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நான் ஷெரினுக்கு உண்டானதும் செய்யணும், அடுத்தது இந்த இதுவும் செஞ்சுட்டு ஹஸ்பண்டுக்கும் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு நான் வந்து 7:30க்குள்ளே எப்படியாச்சும் இங்கேருந்து கிளம்பி போயிடணும் ஒர்க் அவுட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எய்ம் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப வெயில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஸ்கின் எல்லாமே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ட்ரைனஸாக இருக்குது. அந்த வெயில்னால ஒரு மாதிரி அந்த ஒரு இது தெரியுது. ஸோ அதனால் நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா சன்ஸ்க்ரீன் அதெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்கேன். பார்ப்போம் அதுக்கு நீ ஸ்கின்க்கு என்ன கேர் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு சம்மர் டைம்லலாம் நம்ம போனதே கிடையாது, வெளியில் போனது கிடையாது, எக்ஸ்போஷர் ஆனது கிடையாது வெயிலில். இப்போ போகிறதும் பார்த்திங்கன்னா அம்பர்லாம் எடுத்துகிட்டு தான் போகிறேன். ஆனால் அந்த ஒரு அனல் அனல் அடிக்குது இல்லையா, அந்த அனல் நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வேர்வைன்னு அப்படியே தண்ணியாக ஊற்றுனுச்சு அந்த மாதிரி. ஓகே சரி இன்னைக்கு வந்து நம்ம கொஞ்சம் கோச்சை தான் சொன்னாங்க, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஏர்லியாக வந்துருங்க அப்படின்னு சொன்னார். ஓகே அதான் நம்ம எவ்வளோ ஏர்லியாக போக முடியும் அப்படிங்கிறத பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நான் கொஞ்சம் ஏர்லியாகவே எந்திரிச்சிருக்கேன். இவங்களுக்கு ஏன் நம்ம இன்னைக்கு வைக்கிறோம் அப்படின்னா வீக்கெண்டில் வச்சிருக்கலாம். பட் அவங்க ஃப்ரைடே வந்து சூர்யா வந்து இந்தியா கிளம்புறாங்க. இந்தியாவில் போய் ஸ்கூல்லாம் இந்தியாவில் ஜாயின் பண்ணியிருக்காங்க பசங்க, 2 பசங்க. அதனால் இந்தியா போக போகிறாங்க. சரி நெக்ஸ்ட் அவங்க எப்போ வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் ஓகே இன்னைக்கு வந்து நம்ம அவங்களுக்கு வீட்டுக்கு லஞ்சுக்கு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால் இன்னைக்கு அவங்க வராங்க. அது இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல். அப்படியே நம்ம இன்னைக்கு என்னோடய ரொட்டீன் எல்லாமே அப்படியே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஆயில் புல்லிங் பண்ண போகிறேன்.
Hi friends, work அவுட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு வந்து நல்லா இருந்தது, எனக்கு ஃபிட்னஸ் இன்னைக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்தேன். நான் சொன்னேன் இல்லையா, மார்னிங் சொல்லிட்டு போனேன் இல்லையா, இன்றைக்கி கெஸ்ட்டு வராங்க நம்ம வீட்டுக்கு, நான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணணும்னு. எல்லாம் ப்ராசஸிங்காக அப்படியே இருக்குது. ஸோ அதெல்லாம் இப்போ செய்யணும். சரி வந்தேன். வந்தோடனே இப்போ பிரேக்ஃபாஸ்ட் நான் இன்றைக்கி எதுவும் செய்யலை. நான் வந்து எனக்கு எதுவும் செய்யலை. எனக்கு வந்து ஃப்ரூட்ஸு ஜூஸு அந்த மாதிரி ஏதாவது குடிச்சிக்கலாம் அப்படின்னு தான் வந்தேன். இப்போ வந்தோடனே வேலை இருக்கு இல்லையா, ஸோ அதனால ஒரு டம்ளர் மோர், வெயிலும் நல்லா இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு போனேன். அந்த 1 லிட்டர் தண்ணி ஃபுல்லாக அங்கேயே குடிச்சிட்டேன். அடுத்தது வந்தோடனே இப்போ ஒரு மோரை குடிச்சிட்டு மற்றதெல்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோடனே நம்ம வ்ளாக் பார்க்கலாம். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தோடனே நான் அவங்கள வ்ளாக். இன்றைக்கி குக் பண்ணிட்டேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வராங்கன்னு சொல்லியிருந்தேன், கெஸ்ட்டு வராங்கன்னு. ஸோ ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்கன் தொக்கு ரைஸ், சிக்கன் தொக்கு மாதிரி பண்ணி அதில் ரைஸ் பண்ணியிருக்கேன். Raita, onion green chilli raita, இது வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்ட தயிர் சாதம், இது கேரட் கீர். ஸ்வீட்டுக்கு கேரட் கீர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இந்த கேரட் கீர் வீடியோ நான் சேனலில் போட்டிருக்கேன். ஆனால் அது வந்து காப்பிரைட் இஷ்யூவால் அந்த வாய்ஸ் வந்து கட் ஆகிருக்கு. ஸோ நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டாக கம்மிங் வீடியோஸில் நான் ஆட் பண்ணுறேன். சிம்பிள் மெனு தான். நான் இப்போ தான் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வந்தேன். வந்துட்டு ஏன்னா அவங்க நாளைக்கு ஊருக்கு கிளம்புறாங்க. ஸோ இதை விட்டால் நம்மளுக்கும் அப்புறம் டைம் இருக்காது. அதனால் இன்றைக்கே வர சொல்லிடலான்னு சொல்லிட்டு தான் நானும் வர சொன்னேன். அப்புறம் நான் ஒர்க் அவுட் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். கொடி ஓடி ஓடி கிருஷ்ணன் போ. எல்லாரும் வந்துட்டாங்க, வீட்டில் இருக்காங்க அவங்க அம்மாலாம். நாங்கள் ஷிரீனை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்தோம். இப்போ தான் ஷிரீனோட பஸ் வர்ற டைமு. ஸோ ஷிரீனை பிக்கப் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஹாய் கிருஷாந்த்.
Welcome. Hi Krithvik, hi. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம். ஹாய் சொல்லுங்க.
Hi.
Hi Surya, miss you Surya.
ஆமா, நானும் உங்களை மிஸ் பண்ண போறேன். பாப்பா மறுபடியும் வர சான்ஸ் இருந்தா நம்ம மீட் பண்ணலாம் கண்டிப்பா.
கிருத்திவி, உன்னோட பேர் என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா. ஹாய் ஸ்வேதா.
உன்னோட பேர் என்ன?
ஹாய்.
என்னடி
சரி கிட்ட வந்து தள்ளி உட்காந்து சாப்பிட்றா. ம்,
ஹோட்டல் மாதிரி இருக்கு.
ஹோட்டல் சாப்பாடு மாதிரி
ஹோட்டல் மாதிரி இருக்கா?
நீ சம்மர் லெவல் மாதிரி பண்ணிருக்க, நீ ஒரு ஹோட்டல் மாதிரி செஞ்சிருக்க.
டேஸ்டியா இருக்கா?
அப்படியா? சரி, சூப்பர். சரி,
டேஸ்டியா இருக்கும். எது நீ சொல்லு, எப்படி இருக்கு ஃபுட்டு?
thank you.
நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன்.
டேஸ்டியா இருக்கு.
நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன்.
நீ சொல்லு, கிருஷாந்த் சொல்றது தான் நல்லா இருக்கும்.
நான் சொல்லிட்டேன்,
சொல்லு, அன்னைக்கு சொன்னேல அது மாதிரி சொல்லு.
வாட்டர் வேணுமா? ஒழுங்கா
ஹோட்டல் மாதிரி இருக்கு.
ஓ, அன்னைக்கு செம்ம வேற லெவலா இருந்தது, இன்னைக்கு ஹோட்டல் மாதிரி இருக்கு.
வாட்டர்.
வாட்டர் அடி.
இப்போ அவனை எல்கேஜி சேர்த்துருக்கீங்களா?
சரி விடுங்க, அது விளையாட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel முயற்சித்தால் வாழ்வில் பிரகாசிக்கலாம் நாமும் முழுமதியாக. இன்னைக்கு May 12. Hi friends and குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel முயற்சித்தால் வாழ்வில் பிரகாசிக்கலாம் நாமும் முழுமதியாக. இன்னைக்கு May 12 Friday morning. நான் எந்திரிச்சிட்டு நான் இப்போ ஷிரின் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஸ் தீர்ந்து போச்சு. கேஸ் நம்ம புக் பண்ணி அவங்க 1 ஹவரில் கொண்டு வருவோம். 45 மினிட்ஸ் ஆகும் கொண்டு வரத்துக்கு, 1 hour to 45 minutes ஆகும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன்னா, ஆயில் புல்லிங்லாம் முடிச்சுட்டு இந்த முத்ரா வாக் எல்லாமே முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இந்த வாட்டரை சூடு பண்ணுறதுக்குள்ளே தீர்ந்துருச்சு. ஆனால் நார்மல் பிளைன் வாட்டரை சூடு பண்ணது இருக்குது. ஸோ அதை மட்டும் குடிச்சிட்டு நான் வந்து இப்போ ஒர்க் அவுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த 45 மினிட்ஸ் இங்கே நின்று நம்ம வேஸ்ட் பண்ணுறதுக்கு வேண்டாம், ஒர்க் அவுட் கிளம்பிடலாம். போயிட்டு வந்துட்டோம்னா இன்றைக்கி 10:30க்கெல்லாம் ஷிரின்னு வந்துருவா இல்லையா? ஸோ அதனால நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் இன்னைக்கு ஏர்லியாகவே கிளம்புறேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸில் பாடியில் எல்லாத்துலேயுமே நல்ல எனக்கு ஒரு சேஞ்சு. பார்க்குறவங்க எல்லாருமே சொல்கிறாங்க நல்ல சேஞ்ச் இருக்குது, சேஞ்ச் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொட்டை கிளம்பி போகலாம்.
ஏர்லி மார்னிங் கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்போ தான் இன்றைக்கி அந்த பெரிய சர்க்கிளில் 6 சர்க்கிள் 6 ரவுண்டு சுற்றுறேன்.
ඔව් அது හෙස්ටර් කරන්නෙත් නෑ.
இன்றைக்கி காலையில் வந்திருக்கேன், நான் ஏர்லியாக வந்திருக்கேன் இல்லையா? பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு, நிறைய பேர் இருக்காங்க. நானுமே நாளையிலேருந்து இந்த மாதிரி ஏர்லியாக வரதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணணும். ஏன்னா இந்த கிளைமேட் நல்லா இருக்குது, ப்ளஸ் நம்மளும் சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடலாம் வெயிலில் போகாமல் அப்படின்ட்டு. பார்ப்போம்.
வந்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை தான். 2 தோசை தான். ஆனால் வந்து இந்த தொகையல் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்த தொகையல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். நேற்று வந்திருந்தாங்க இல்லையா என்னோடய ஃப்ரெண்டு சூர்யா, அவங்களோட சிக்னேச்சர் டிஷ் இது. அவங்க செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் செய்கிற ஏதோ சம்திங் சொன்னாங்க, இன்றைக்கி போயிட்டு நான் அந்த தொகையல் தான் பண்ணணும் அப்படின்னாங்க. நான் சொல்லிட்டு இருந்தேன், வா பூண்டு தொகையெல்லாம் எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தேன். அப்போ நேற்று வரும்போது அவங்க செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து பூண்டு தொகையல் வச்சு சாப்பிட போகிறேன். இது வந்து அவங்க தண்ணியே விடாமல் அரைப்பாங்க, நல்லா காரமாக இருக்கும். அவங்களது நல்லா காரமாக இருக்கும். நான் வந்து எப்போதுமே ஷிரின் அவங்க அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி காரம் கம்மியாக தான் செய்வேன். இது அவங்க வைக்கிறது வந்து நல்ல காரமாக இருக்கும். கொஞ்சம் நம்ம மேலே நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு தான். இப்போ தான் வந்ததுனால குக்கர் வச்சுருக்கேன். Let's see அதுக்கப்புறம் என்ன சமைக்க முடியுது அப்படின்னு பார்க்கலாம். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு தான், சூப் மாதிரி ஒரு குழம்பு வச்சேன். ஏன்னா நல்ல சளி எனக்கும் இருக்குது, ஷிரினுக்கும் இருக்குது. சரி ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். ரைஸும் சிக்கன் குழம்பும் மத்தியானம் லஞ்சுக்கு.
ஈவினிங்க்கு இன்றைக்கி கொஞ்சம் காஃபி, கொஞ்சம் மிக்சர் எடுத்திருக்கேன். அப்படியே ஒரு மூவி பார்த்துட்டே நான் வந்து காஃபி குடிச்சிட்ருக்கேன். இது முடிச்சுட்டு ஷிரின் போய் கூப்பிட்டுட்டு வந்துட்டு அப்படியே நம்ம பார்க்கில் வாக்கிங் போனோம்.
யா அக்கால தொட்டுக்கோங்க.
Okay. Can you please sit? Everyone, okay?
அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஷிரினை வந்து டான்ஸ் கிளாஸில், பரதநாட்டியம் கிளாஸில் சேர்த்து விட்டுருக்கேன். ஷிரினுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு டான்ஸில். அவள் தான் வந்து நான் டான்ஸ் கிளாஸ் போகணும் அப்படின்னு சொன்னாள். சரின்னு சொல்லிவிட்டு அவளை டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்ருக்கேன். ஸோ ஈவினிங் கொண்டு போய் அவளை ட்ராப் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால குரு தட்சிணை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கிளாஸு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
Like this, inside, inside, okay? Like this, and sit full, full sit. Then touch the floor. Okay, eyes. Okay, then chest front. Come close here. And it's like this. Up. Stand slowly. Leg close, leg close here. Leg close like this side. Okay. Then here. Then chest front. എന്തിനാ നമ്മൾ പ്രേയർ ചെയ്യണേ? No, tell me. എന്തിനാ പ്രേയർ ചെയ്യുന്നത് ഡാൻസിൽ? Approach. Okay. Ready? So first work, Bhumi Devi. Okay. Then God, teacher, audience. Right? അങ്ങനെയല്ലേ? Full sit. Okay. Mulumandalam. Then again stand. Close your legs. Sama. Okay. This is the basic or Padaveda, like what we say, our positions. Okay. Dance positions. Okay. Like that. Understood? Again, once again. Ready? 1, 2, 3. Start. Samam. Say Samam.
Samam.
Aramandalam.
Aramandalam.
Mulumandalam.
Mulumandalam.
Again, Samam.
Samam.
Okay. Ready, Sharon? I'm just taking that. Yes, like this. Okay. Then sit Aramandalam. Aramandalam. Then Mulumandalam, full sit. Okay. Then eyes. Then like this, chest front. Then forehead. Then chest front. Okay. Now push your body. 1, 2, 3, tail, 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 tail. Teacher എങ്ങാനും കണ്ണ് അങ്ങോട്ട് വെച്ച് കഴിഞ്ഞാൽ അപ്പോഴേക്കും.
കള്ളത്തരം എടുത്തോളൂ കേട്ടോ. ടീച്ചർ പറഞ്ഞിട്ട് ടീച്ചർക്ക് നിറയെ കണ്ണാണ്. ടീച്ചർ ഇപ്പൊ പായലിൽ നോക്കുന്നത് നിങ്ങൾ വിചാരിക്കും, പക്ഷെ ടീച്ചർ ദിയനെ കാണുന്നുണ്ടായിരിക്കും.
நைட்டுக்கு 2 தோசை, அந்த சிக்கன் குழம்பு தான். குழம்புனா ரொம்ப கெட்டியெல்லாம் கிடையாது, சூப் மாதிரி தண்ணியாக வச்சுருக்கேன். அப்புறம் இப்போது பீஸா ஆர்டர் பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கலாம், ஒரு பீஸா நான் எடுத்துக்கலான்ட்டு இருக்கேன். வீக்கெண்டு, ஸோ என்ஜாய் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் போய் சாஸ் எடுத்துகிட்டு வாம்மா.
சாப்பிட்றேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட்டு டே 38லேருந்து வீடியோஸை நம்ம பார்க்கலாம். என்னோடய weightlossjourney வந்து நான் ப்ளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கேன், 90 days weightloss Challenge அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு புது முயற்சியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துங்கள். வளர்கிறோம் முழுமதியாக. நன்றி, வணக்கம், பாய்.